கார்த்தி ரேவதி சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கருப்புசாமி அதிரடியாக வந்து மகேஷை அடித்து விரட்டி விட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாமுண்டேஸ்வர்கிட்ட நீ நினச்சபடி கல்யாணம் நடக்கவே நடக்காது, ஆனால் உன் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுப்பேன், அதை நீ ஏற்றுக்க அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிடுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மயில் வந்து ஃபோனை எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. காட்டினோன்னு வந்து என்ன மாப்பிள்ள என்ன ஆச்சு, அதில் என்ன தான் இருந்துச்சு சொல்லுங்கள் அப்படின்னு சாமுண்டேஸ்வரி சொன்னோன்னே அந்த சமயத்தில் தான் மாயா வேகமாக ஓடி வந்துடுறாங்க. ஓடி வந்துட்டு இந்த மாதிரி மயில் மேலே வந்து பழியை தூக்கி போட்டுறாங்க. இந்த மாதிரி மகேஷ்க்கு வந்து இந்த மாதிரி தள்ளாடிக்கிட்டு இப்படி நடந்து வர பழக்கமே கிடையாது. இவர் தான் வந்து ஏதோ ஒன்று கப்பில் கொடுத்துட்டாப்புல, அதை சாப்பிட்டனால இவர் வந்து உளர ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வீடியோ எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட வந்து காட்டி இவருக்கு மகேஷ்க்கு கெட்ட பேர் வாங்கலான்னு இவர் வந்து திட்டம் போடுறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் முன்னாடி சொன்னோன்னே, என்ன மாப்பிள்ளை இதெல்லாம் ஏன் இப்படி வந்து சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இனிமேல் இப்படிலாம் செய்யாதீங்க, அப்படி செஞ்சீங்கன்னா எனக்கு கோவம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி இனிமேல் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் வந்து திட்டிட்டு போயிடுறாங்க மயிலை. அந்த சமயத்தில் தான் மாயா வந்து நல்ல பதிலடி கொடுத்தேன்னா இனிமேயாவது என்கிட்ட வந்து மோதாத அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. கார்த்தி வந்தோடனே பேசுகிறாங்க, எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் அவசரப்படுறீங்க, நான் தான் வந்து நிதானமாக இருங்கன்னு சொல்கிறேன்ல, எனக்கும் தான் அவங்க மேலே வந்து கோபமாக இருக்குது சிலம்பம், என்ன பண்ண சொல்கிற, அவங்க வந்து ரேவதியை கல்யாணம் பண்ணக்கூடாதுல்ல, அதுக்காக தான் நான் தடுத்து நிப்பாட்டணும்னு போராடுறேன், எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குது, ஆனால் என்ன பண்ணுறது இந்த ஃபோன் வந்து சொதப்பிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே இப்போ பார்த்தீங்களா நீங்கள் இவ்வளோ நல்லது செஞ்சும் கடைசியில் வந்து அவங்க வந்து பேர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, உங்களுக்கு வந்து இதுதான் அவமானம், இதெல்லாம் தேவைதானா, விடுமே, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிவிட்டு செய்யுங்க, அவசரப்படாதீங்க, எது நிச்சயமாக தடுத்து நிப்பாட்ட வேண்டியது என்னோடய பொறுப்பு, ஆனால் நம்ம வந்து பொறுமையாக காத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் இந்த பக்கம் துர்கா வந்து காருக்கிட்ட வந்து நின்றுட்டு இருக்காங்க. நின்னோன்னு வந்து கண்ணாப்பின்னான்னு வந்து சத்தம் போடுறாங்க. இந்த மாதிரி அங்கே பக்கத்தில் காரில் சாஞ்சவங்க மேலே தெரியாமல் வண்டியில் சாஞ்சிட்டேன், அதுக்காக எதுக்குமா இந்த அளவுக்கு திட்டுற அப்படின்னு சொன்னோன்னா துர்கா கையை பிடிச்சி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, சண்டை போடுறாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக மயில் வந்துடுறாங்க. மயில் வந்தோன்னே மாமா இங்கே வாங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து எதுக்குடா வந்து அவகிட்ட வந்து வம்புழுக்கிறீங்க, நான் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப மயில் சட்டையை பிடிக்கிறாங்க. ஏன் சட்டையை பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் பெரிய ஆள் ஆகிட்டீங்களா, விடாதீங்க மாமா அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ பாரு நான் அடிக்கிற அடியில் இவங்க ரெண்டு பேரும் ஓட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த சமயம் தான் கரெக்டாக மகேஷ் இருக்காங்க. ஏ நீ என்கிட்ட சண்டை போடுறத விட என்னோட பெரிய ஆள் ஒருத்தன் இருக்கான், அந்த இதோ இருக்கான் பாரு எங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்கு புதுசாக வரப்போகிறான், அவர் செம்ம கோவக்காரர் தெரியுமா, அப்போ அவரையே கூப்பிடுறா அப்படின்னு சொன்னோன்னே மகேஷை வந்து இப்போ பாருங்கள் எங்கள் மாப்பிள்ளை வந்துட்டார்ல, இனிமேல் நீங்கள் எங்கள் அவர் கூட வந்து சண்டை போட்டு ஜெயிச்சு பாருங்கள், அப்போ தான் தெரியும் உங்களோட வீரமே வந்து எவ்வளோ பலமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்னையா ஒரு அடி கூட அடிக்க மாட்டேன்னு, இப்போ தாங்க 2-3 அடி வாங்கியிருக்காரு, மேற்கொண்டு வந்து அடிப்பார், தைரியமாக அடிங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அந்தளவுக்கு பதில் கணக்கு போட்டு திருப்பி கொடுக்குறவரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அடி வெளு வெளுன்னு தர்ம அடி வாங்குற லெவலுக்கு வந்து அடி வாங்குறாங்க. இதை பார்த்தோன்னா வந்து இந்த பக்கம் மயில் வந்து சந்தோஷத்தில் சிரிச்சிட்டு இருக்காங்க. என்னையாடா கிண்டல் பண்ணுற, இப்போ பாரு நல்லா வாங்கு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. துர்கா வந்து அப்போ ஏதாவது பண்ணி காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, வாங்கட்டுமா நம்ம மாப்பிள்ளை சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளைன்னா வந்து பதிலாக ரெண்டு பேரை கூட அடிக்க தெரியலன்னா என்ன அர்த்தம், விடு அவனா நல்லா அடி வாங்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா கார்த்திக் வந்து கரெக்டாக அங்கே வராங்க. கார்த்திக்கை பார்த்தோன்னா அங்கே அடிச்சிட்டு இருந்த ரெண்டு பேரும் வந்து ஆஹா இவன் ராஜசேதுபதி பேரனாச்சே, இவன் அடிக்கிற அடியெல்லாம் நம்ம தாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்திக் வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறப்ப, எதுக்காக வந்து தேவையில்லாமல் வம்பிழுக்கிறீங்க, அவசரப்படாதீங்க, நாங்கள் காரில் தெரியாமல் சாஞ்சிருந்தோம், அவங்க வந்து எங்ககிட்ட வந்து திட்டினாங்க, அதனால் பதிலுக்கு பேசிகிட்டு இருந்தோம், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது, நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து ஓடி போயிடுறாங்க. இங்கே பாரு, எப்போவுமே வந்து கோவப்படாமல் நிதானமாக இருக்கணும். அவங்கக்கிட்ட அன்பாக வந்து காரில் விட்டு சாயாதீங்க நவுருங்கன்னு சொல்லியிருந்தா நவுந்திருப்பாங்க. அதை விட்டுட்டு நீ தேவையில்லாமல் இஷ்டத்துக்கு அவங்கள வந்து திட்டினதுனால தான் இப்போ பிரச்சனை வருது அப்படின்னு, அதை நீ ஒன்றும் எனக்கு சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ளே போய் வந்து உட்காந்துக்கிறாங்க. மகேஷ் வந்து அடப்பாவமே தேவையில்லாமல் வேணுன்ட்டே நம்மளை மாட்டி விட்டுட்டு இந்த மயில் வந்து இல்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கானே, விடு இவனை வந்து எப்படியாவது வேறு எதுலையாவது சிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக கோவிலுக்கு கருப்புசாமி கோவிலுக்கு வந்து குறி சொல்கிறதுக்காக மொத்த குடும்பமும் எல்லோரும் வந்துடுறாங்க. வந்தோடனே கருப்புசாமி வந்து சாமி வந்து கருப்பா நீ தான் வரணும் அப்படின்னு சொன்னோன்னே இங்கே வந்து பூசாரிக்கு வந்து கருப்புசாமி வந்துடுறாங்க. ஒவ்வொருத்தருக்காக குறி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த ஊரில் உள்ள எல்லாருக்கும். அதுக்கடுத்தது தான் சாமுண்டீஸ்வரி போய் பக்கத்தில் நின்று மனசார வந்து வேண்டிக்கிட்டு கேட்குறாங்க, இந்த மாதிரி என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உன்னை நம்பி தான் வந்திருக்கேன், நீ தான் வந்து நல்லபடியாக நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, கல்யாணமா உன் பொண்ணுக்கா, கவலைப்படாத, நிச்சயமாக வந்து நல்ல மாப்பிள்ளையாக நான் வந்து உனக்கு கொடுப்பேன், ஆனால் நீ மனசில் நினச்சது எதுவுமே நடக்காது, உன்னை மீறி ஒன்று நடக்கும், அதுதான் உனக்கு ஏற்றது நல்லதும் கூட, அதை ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிற வழியை பார் அப்படின்னு சொல்லி விபூதியை வந்து ஆசீர்வாதம் பண்ணிடுறாங்க. அதுக்கடுத்தது இந்த பக்கம் என்னப்பா சிலம்பம் ஒன்றை தான் மனசில் வந்து நினச்சிக்கிட்டு கருப்புசாமி வந்து ரேவதியை கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஏன் வேறு ஏதோ சொல்கிறாங்க, எதுக்கு எடுத்தாலும் என் பேரை ஏங்க இதில் வந்து ரேவதி கூட சேர்க்குறீங்க, இது சரியாகவே இல்லை அப்படின்னு கார்த்தி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கப்ப அதுக்கடுத்தது ரேவதி போய் கேட்குறாங்க. ரேவதி போய் கேட்டோன்னே, இங்கே பாரு நீ ஆசைப்பட்டதை விட உனக்கு அதை விட பெருசாக ஒன்று சந்தோஷமானது ஒன்று உன்னை பத்திரமா பார்த்துக்கிற ஒரு ஆளை அனுப்ப போகிறேன், அதனால் நிச்சயமாக உன் கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், அது மாற்று கருத்து கிடையாது, ஆனால் நீ நினச்ச மாதிரி இருக்காது அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் சொன்னோன்னே இந்த பக்கம் இப்போ கன்ஃபார்மாக சொல்கிறேன் சாமி நம்ம பக்கம்தான் இருக்குது சிலம்பம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காப்புல மயில். அப்படியே போய் வந்து மாயா பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி என்ன நீயும் சரி இந்த பக்கம் இருக்கானே உன் கொழுந்தன், அவங்க ரெண்டு பேரும் வந்து கிட்டக்க போயிடாதீங்க, மகேஷ் மட்டும் கிட்டக்க போய் நீங்கள் ரெண்டு பேரும் போனீங்க சாமி இருக்கிற கோவத்துக்கு வந்து கருப்புசாமி பலார் பலார்னு அடித்து துரத்தி விட்டுரும், இப்பயே உண்மையை சொல்லிடும் பரவாயில்லையா அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளை நீங்களும் போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னு கரெக்டாக சாமுண்டீஸ்வரியோட ஹஸ்பண்ட் வந்து சொல்லிடுறாப்புல. அதனால் வேறு வழியே இல்லாமல் கிட்டக்க போய் வந்து மறுபடியும் கையெடுத்து கும்பிட்டுட்டு கருப்புசாமி முன்னாடி வந்து நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்ப, சொன்னால் கேட்க மாட்டேயா நீ, நான் வச்சுருக்க கையில் உள்ள பொருளை எடுத்து பதில் சொன்னால் தான் கேட்பியா அப்படின்னு சாமி ஆட ஆரம்பித்தோன்னா, இல்லை ஏன் எதுக்காக வந்து நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்கன்னு ரேவதி அப்பா வந்து கேட்டோன்னா, அவருக்கு விபூதி வச்சு விடுங்க, எங்கள் குடும்பத்துக்கு வரப்போகிற மாப்பிள்ளை அப்படின்னோன்னா, முடியாது, இவனுக்கெல்லாம் நான் விபூதி வைக்கவே மாட்டேன், நீ முதல்ல என்னோடய எல்லையிலேருந்து வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. போகிறியா இல்லையான்னு கையில் வந்து பொருளை எடுத்துகிட்டு இப்படி சாமி ஆடுறாங்க. அதை பார்த்தோன்னா வந்து மகேஷ் பயந்துட்டு பின்னாடியே போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் சாமுண்டீஸ்வரி ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க.